வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது ரோட் பேஸ் என்று சொல்லக்கூடிய ரோட் பேஸில் மனை அமைக்கப்பட்டுள்ளது. நாங்கள் சோளிங்கர், ஆர்கேபேட்டை, திருத்தணி, காவேரிப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் பத்திரப்பதிவு மற்றும் ரியல் எஸ்டேட்டுக்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் Sholinghur Om Muruga Real Estate மற்றும் ஜஸ்ட் டயலில் எங்களுடைய ரியல் எஸ்டேட் விளம்பரங்கள் பார்க்கலாம். இந்த இடம் திருவள்ளூர் மாவட்டம், ஆர்கேபேட்டை வட்டம், ஆர்கேபேட்டை அடுத்த ஆர்கேபேட்டை பள்ளிப்பட்டு ரோட்டில் ராஜாநகரம் அடுத்த கோரக்குப்பம் கேவி பாடசாலா சிபிஎஸ்சி ஸ்கூல் அருகில் இந்த மனை போடப்பட்டுள்ளது. இந்த மனை இந்த ரோட்டிலிருந்து மனைக்கு போகலாம். வீடியோவில் பாருங்கள். இதுதான் ரோட்டிலிருந்து இறங்கக்கூடிய பகுதி. உங்களுடைய மனை, நிலம் வாங்க விற்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். மனைக்கு போகக்கூடிய ரோடு. மொத்த அகலம் 23 அடி அகலமான ரோட் பகுதி. மிக குறைந்த விலை, தனிப்பட்டா, தனிமனை அப்ரூவல் வாங்கப்பட்டுள்ளது.
மொத்த அகலம் இரண்டு மனைகள் சேர்த்து 3446 சதுரடிகள் கொண்டது. இதுதான் நம் ஆர்கேபேட்டை பள்ளிப்பட்டு ரோட்டிலிருந்து இவ்வளவு அருகில் மனை விற்பனைக்குள்ளது. மிக மிக குறைந்த விலை. தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9751415255 என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற வீடியோவை எங்களுடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.